அன்பான உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். காங்கேசன்துறை, பலாலி ஆகிய இடங்களுக்கு இடையிலும் மாவிட்டபுரம், இளவாலை போன்ற கிராமங்களுக்கு அருகிலும் அமைந்த பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான நகுலேஸ்வரர் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நகுலேஸ்வர ஆலயத்தின் இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்திலிருந்து நேர்கோட்டிலே இந்த நகுலேஸ்வர ஆலயம் அமைந்திருக்கிறது. 19ஆம் நூற்றாண்டு கடல் சீற்றத்தால் நீருக்கு அடியில் அமர்ந்து போன விபரங்கள் வந்து ஆறுமுக நாவலர் எழுதிய கீரிமலை சிவன் கோயில் வரலாற்றில் வந்து நாங்கள் இதை அறியலாம். ஐம்பெரும் ஈஸ்வரங்களான திருக்கோணேஸ்வரம், கேதீஸ்வரம், முன்னேஸ்வரம், தாந்தோன்றி ஈஸ்வரம், நகுலேஸ்வரம். இந்த நகுலேஸ்வர கோயில் பார்த்திங்கன்னா கீரிமலையில் அமைந்திருக்கு. இங்கே வந்து மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய ஒருங்கே அமைந்த தலமாகவும் இங்கே நகுலேஸ்வரநாதரும் நகுலாம்பிகையும் இங்கே வீட்டிருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். கோபுரம் பார்த்தோன்னா 114 அடி 9 நிலை ராஜகோபுரமும் 9 கலசங்களும் இந்த கோபுரத்தில் காணப்படுது. சிவனை நினைத்து வழிபடும் விரதங்களான மகா சிவராத்திரி, மாசிமகம், ஆடி அமாவாசை, கேதார கௌரி விரதங்கள் போன்றன இங்கே சிறப்பாக பூசைகள் நடைபெற்று வருகின்றது. அதே நேரம் பார்த்திங்கன்னா இங்கே 3 பிரகாரங்களை கொண்ட கோயிலாகவும் கிழக்கு முகம் பார்த்தீங்கன்னா 4 மாட வீதிகளை கொண்டதாகவும் இந்த கோயில் அமைந்திருப்பது இது மிகவும் சிறப்பான அம்சமாக கருதப்படுகிறது. யுத்தத்தால் பாதிப்படைந்த இந்த நகுலேஸ்வரம் ஆலயமானது 2012ஆம் ஆண்டு காலம் சென்ற நகுலேஸ்வர ஐயா குருக்கள்னால கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதே சமயம் 400 கிலோ இடையுடைய ஒரு பெரிய மணியொன்று கோயிலுக்காக லண்டனில் உருவாக்கப்படுது. அதுக்கு உதவி செய்கிறவங்களாக இருக்கட்டும், ஆலயத்துக்கு உதவி செய்கிறவங்களாக இருக்கட்டும், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தரேன். உதவி செய்யக்கூடியவங்க உதவி செய்யுங்க.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் நாங்கள் இந்த மணிக்கு ஏற்பாடு பண்ணது. பெரிய மணி, கண்டா மணி.
அது இப்போ வந்து கொண்டிருக்கு. இன்னும் 2 வாரத்தில் இங்கே வந்துடும். கிட்டத்தட்ட 40,000 பவுண்ட்ஸ் அங்கேயே கலெக்ட் பண்ணி இந்த ட்ரஸ்ட் மூலமாக பணம் கட்டியிருக்கு. இப்போ அந்த கோபுரம் வந்து இங்கே அவைகள் தான் கட்டுறது இங்கே. இது வந்து 1 கோடி ரூபாய் அந்த கோபுரத்துக்கு மாத்திரம். இப்போ வந்து ஃபண்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அவங்களோட ஃபோன் நம்பரெல்லாம் இருக்குது. அதை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம்.
ட்ரான்ஸ்ஃபர்.
இது எவ்வளோ அமௌண்ட்ஸோ அங்கேயே கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அவைகள் வந்து இங்கே அனுப்பி அவைகள் கட்டிடும்.
ஓகே.
இது வந்து அப்பான்ற நகுலேஸ்வர குருக்கள்ன்ற ஞாபகார்த்தமாக இந்த கோயில் வந்து இடிஞ்ச போன போது அவர் தான் இந்த கோயிலை அவர் கட்டினது. ரொம்ப சிரமப்பட்டு கட்டி போரில் 91ஆம் ஆண்டு குண்டு போட்டு அழிஞ்சது கோயில்.
என்ன போர்லையோ?
7 வருஷமாக இந்த கோயில் பூட்டி இருந்தது.
ஓ!
7 வருஷத்துக்கு அப்புறம் இந்த இவங்க தான் குமாரதுங்கா பிரசிடெண்ட் அவங்கள்ட்ட போய் பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கி பர்சனலாக போய் கதைச்சு அவங்களே இப்போ வந்து பார்த்து அவங்க வந்து பார்க்கும்போது இந்த கோயில் வந்து முழுதும் மரங்கள், அது கோயிலே தெரியலை. உடனே அவங்க வந்து பிரிகேடியர், கமாண்டோஸ், ஆர்மி எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து உடனே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுக்கணுமென்று சொல்லி அவங்க வந்து ஒரு மாதமாக அதை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 2 பேரும் தான் பெர்மிஷன். இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நைவேத்தியம் பண்ணுறது, விளக்கேற்றி நைவேத்தியம் பண்ணுறது. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அவங்களே கார்டு வந்து ஆர்மியோடு வந்து பண்ணிட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட கதைச்சு பெர்மிஷன் வாங்கி 10 பேர் அனுமதி கொடுத்து இந்த கோயிலை கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பித்தேன்.
அப்ப இதெல்லாம் புதுசா கட்டின கட்டிடங்கள்.
புதுசாக கட்டின கட்டிடம் முழுதும், கோபுரம் கூட புதுசு.
ஓகே. ஓகே.
2016இல் தான் இந்த கோபுர கும்பாபிஷேகம் நடந்தது.
ஆ.
2012இல் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது.
ஓகே.
இப்போவும் வேலை அவர் இன்னும் முடிச்சுட்டு போகாத வேலையை கொஞ்சம் நடந்து கொண்டு இருக்குது. ஏன்னா அப்பாவுக்கு ஆரம்பித்தது, அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி போன வருஷம் மே ஜூலை மாதம் சிவா நடந்துட்டார்.
தவறிட்டாரா?
98 வயசு இருந்து இதை கட்டி நம்ம கையில் கொடுத்துட்டு போயிருக்கேன்.
ஓ!
இப்போ நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் கோயில். உங்களுக்கு ஏதாவது அங்கேயே லண்டன்லேயே ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொன்னால் அந்த டெலிஃபோன் நம்பர் இருக்குது. அவையோட பக்கம் தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த பேங்க் அக்கௌண்ட் கேட்டு அங்கேயே கொடுக்கலாம்.
Okay, okay.
அது உங்களுக்கு நல்லது, உங்கள் சந்ததிக்கு நல்லது. திரும்பி வரும்போது அவங்க பிள்ளைகளோ உங்கள் பேர பிள்ளைகளோ சொல்லுவாங்க, நாங்களும் இந்த கோயிலுக்கு உதவி இருக்கிறோம்.
இவ்வளவு விவரங்கள் கூறிய ஐயாவுக்கு நன்றி கூறிக்கொண்டு கோயிலிருந்து சற்றே தூரத்தில் அமைந்துள்ள நாங்கள் கங்கையை பார்க்க போகிறோம். இந்த கங்கையானது இந்தியாவில் அமைந்துள்ள 7 புனிதமான கங்கையான கங்கா, யமுனா, சரஸ்வதி போன்ற ஊற்றுக்கள் வந்து இங்கே கலக்கிறதாகவும், அதே நேரம் இந்த தீர்த்தமானது காசி ராமேஸ்வரத்துக்கு இணையான மகத்துவம் கொண்டதாகவும் கருதப்படுகிறது.
சிவபூமி மடம். இந்த மடத்தில் நிறைய அன்னதானங்கள், சிறுவர் மடங்கள் போன்ற பல கிளைகளும் வந்து இந்த மடத்திலோட இணைந்து நடைபெறுகிறது.
கங்கையின்
சிறப்புகளை பார்த்தீங்கன்னா, முனிவர் ஒருவர் கீரிமுகத்தோடு பிறந்ததாகவும் அவர் இந்த நன்னீர் ஊற்றில் வந்து நீராடி நகுலேஸ்வர பெருமானை வணங்கியனால் அவருக்கு கீரி முகம் நீங்கினதாகவும், கீரி என்றால் நகுலம் என்றும் பெயர் வந்ததனால இதுக்கு நகுலேஸ்வரம் என்ற பெயர் உருவானதாக கதைகள் இருக்கின்றது. பரமேஸ்வரன் பார்வதிக்காக உருவாக்கிய தீர்த்தமாக கருதப்படுகிறது. அதே நேரம் பகிரத மன்னன் வந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வரும் போது சிந்திய துளிகளே இந்த தீர்த்தமாக மாறியதாகவும், அதே போல சோழ இளவரசி மருதக புகவல்லியின் குதிரை முகம் இங்கே நீங்கியதாக இப்படி இந்த கங்கையின் புனிதத்தை கூறுவதாக பல கதைகள் காணப்படுகின்றன. இங்கே வந்து கங்கையில் இருக்க தண்ணி வந்து குளங்களாக கட்டப்பட்டு அந்த குளங்கள் ஆண்கள் குளிப்பதற்கொன்றும் பெண்கள் குளிப்பதற்கொன்றுமாக இரண்டாக பிரிக்கப்பட்டு இங்கே வந்து காணப்படுகிறது.
தண்ணி மேறினோன்னே இங்கே இறக்கும். இங்கே ஒரு குறிப்பிட்ட டைம் வர இங்கே இந்த கழிவு தண்ணி வழியில் இங்கே போயிடும். பிறகு நல்ல தண்ணி தான் திரும்பி இங்கே வரும். இந்த இப்போ உங்களுக்கு இந்த தண்ணி போய்கொண்டிருக்குள்ளு.
நகுல முகம் நீங்கியதால் நகுலேஸ்வரம் என்று பெயர் பெற்ற இந்த ஆலயத்தின் சிறப்பு பார்த்தோம். அதே நேரம் இந்த கங்கையின் சிறப்புகளையும் பார்த்தனாங்க. இந்த கங்கையின் அருகில் வந்து ஈமக்கிரியைகள் வந்து செய்கிறாங்க. அதே நேரம் இறந்தவர்களின் அஸ்திகள் வந்து இங்கே கரைக்கப்படுகிறது. இந்த கங்கையில் நீராடி நகுலேஸ்வரரை வணங்குவதால் தீராத நோய்கள் நீங்குவதாகவும், பிள்ளையற்றவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைப்பதாகவும், திருமண தடை நீங்குவதாகவும் இப்படி பல நம்பிக்கைகள் இங்கே வந்து மேற்கொள்கிறாங்க. நகுலேஸ்வர ஆலயத்தின் வரலாற்றை ஆறுமுக நாவலர் எழுதியதாக நான் முற்பாதியில் சொல்லியிருந்தேன். அவரின் நினைவாக இந்த கடற்கரையில் வந்து ஆறுமுக நாவலரின் சிலை வந்து அழகாக வைக்கப்பட்டிருந்ததுன்னு எனக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. எங்களின் தாய்நாடான இலங்கையில் வந்து இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த கோயில்களை பார்க்க உங்களுக்கும் ஆசையாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா Sha Videos ஐ ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.